ஹாய், நான் உங்கள் அகமது. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்து திருமண சட்டப்படி இந்தியாவில் திருமணம் முடித்த ஒரு கணவன் மனைவி அவர்கள் வெளிநாட்டில் வசித்து வருகிறார்கள். அவர்கள் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றிருக்கிறார்கள். அந்த நிலைமையில் அவர்கள் வசித்து வரும் நாட்டில் உள்ள நீதிமன்றத்தில் அந்த நாட்டு சட்டத்தின் அடிப்படையில் விவாகரத்து பெற முடியுமா முடியாதா, அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். இது சம்மந்தமாக ரீசெண்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா குஜராத் ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு குஜராத் ஹைகோர்ட் வந்து உச்சநீதிமன்றத்தில் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட இன்னொரு வழக்கின் அடிப்படையில் அதை டிசைட் பண்ணி உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் கணவன் வந்து ஆஸ்திரேலியாவில் வாழ்ந்துட்டுருக்காப்புல. அவர் இந்தியாவை சேர்ந்தவர் தான், ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அவர் ஆஸ்திரேலியாவுடைய குடியுரிமை பெற்ற நபராகவும் இருக்கின்றார். அந்த நிலையில் அவர் இந்தியா வர்றாப்புல. இந்தியா வந்து திருமணம் செய்து கொள்கின்றார் ஒரு பெண்ணை. பிறகு தன்னுடைய மனைவியையும் அழைத்து கொண்டு ஆஸ்திரேலியாவே போயிடுறாப்புல. அங்கே சேர்ந்து வாழ்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. திருமணம் முடிந்து 6 வருடங்கள் கழித்து அவங்களுக்கு நடுவில் டிஃப்ரென்சஸ் டெவலப் ஆகுது. அந்த கருத்து வேறுபாடு காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, அவர் வந்து அங்கே உள்ள ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய ஃபெடரல் சர்க்கியூட் கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு Divorce பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறாப்புல. அதன் பின்னாடி அவர் இந்தியா வந்துடுறாப்புல. இந்தியா வந்து இந்தியன் citizenship ஓவர்சீஸ் கார்டு வந்து வாங்கிடுறாப்புல. வாங்கிட்டு இந்தியாவில் வந்து ஸ்டே பண்ணிடுறாப்புல. மனைவி வந்து அங்கேயே இருக்காங்க. அங்கே இருந்து அவங்களும் ஆஸ்திரேலியா citizenship வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியா வர்றாங்க. இந்தியா வந்து கணவனுக்கு எதிராக ஒரு Maintenance கேட்டு, ஜீவனாம்சம் கேட்டு CrPC 125 வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா RCR restitution of conjugal rights கேட்டு கணவன் மீண்டும் தன்னுடன் வந்து சேர்ந்து வாழ உத்தரவு வேண்டி ஒரு வழக்கையும் வந்து பார்த்திங்கன்னா கணவனுக்கு எதிராக தாக்கல் பண்ணுறாங்க. இந்த நிலையில் அந்த ஆஸ்திரேலியாவில் ஃபெடரல் கோர்ட்டில் கணவன் தாக்கல் செய்திருந்த அந்த விவாகரத்து வழக்கில் அந்த நாட்டு நீதிமன்றம் விவாகரத்து வழங்கி உத்தரவு பிறப்பிச்சிடுறாங்க. இது மனைவிக்கு தெரிய வரும்போது மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே உள்ள ஃபேமிலி கோர்ட்டை நம்ம அகமதாபாத், குஜராத் அகமதாபாத்தில் உள்ள ஃபேமிலி கோர்ட்டை அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி foreign law வந்து அப்ளை ஆகாது, இந்த Divorce வந்து நல் அண்ட் வாய்டு செல்லாது அப்படின்ட்டு ஒரு உத்தரவு கேட்டு அவங்க வந்து ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. ஃபேமிலி கோர்ட் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்கள் ஆஸ்திரேலியா சிட்டிசன்ஸ் ஆக இருந்தனால அங்கேயே இருந்தனால இந்த பெட்டிஷன் வந்து இங்கே போட முடியாது, காஸ்ட் ஆஃப் ஆக்ஷன் வந்து இங்கே அரைஸ் ஆகாது, அதனால் வந்து ஃபேமிலி அங்கே உள்ள ஆஸ்திரேலியா நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய பெட்டிஷனை ரிஜெக்ஷன் போடுறாங்க. இதனால் பாதிக்கப்பட்ட மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா, குஜராத் ஹைகோர்ட்டில் அந்த ரிஜெக்ஷனுக்கு அகேன்ஸ்டாக வந்து அப்பீல் ஃபைல் பண்ணுறாங்க. அதில் தான் வந்து குஜராத் ஹைகோர்ட்டை வந்து இந்த உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்து திருமண சட்டத்தின் கீழ் ஒரு திருமணம் நடந்துச்சு அப்படின்னா ஃபர்தராக அந்த கணவன் மனைவிக்கு நடுவில் என்ன ரிலீஃப் வேணும்னாலும் திரும்ப இந்து திருமண சட்டத்தின் கீழே தான் வந்து அது வந்து Judicial செப்பரேஷனாக இருக்கட்டும், இல்லை டைவர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆர்சிஆராக இருக்கட்டும், எல்லாமே வந்து திரும்ப Hindu Marriage Act கீழே தான் வந்து கேட்கணும். foreign law வந்து இதில் அப்ளை ஆகாது. foreign court வந்து இதில் வந்து முடிவு பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேமிலி கோர்ட் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா அவங்க citizenship வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ குஜராத் ஹைகோர்ட் இதில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா Hindu Marriage Act ஐ பொறுத்த வரைக்கும் citizenship வந்து irrelevant, அதை பற்றி கவலை கிடையாது. அவங்க ஹிந்து ஃபெய்த் இருந்தால் போதும். அந்த அடிப்படையில் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா Hindu Marriage Act சட்டத்தின் கீழே தான் மறுபடியும் என்ன ரிலீஃப்னாலும் கொடுக்கணும். அதனால் இவருடைய திருமணத்தை ரத்து செய்து foreign law அடிப்படையில் foreign court கொடுத்த அந்த விவாகரத்து செல்லாது, நல் அண்ட் வாய்ட் அப்படின்ட்டு. அதனால் அந்த ஃபேமிலி கோர்ட் மறுபடியும் இவர்களுடைய மனுவை விசாரணை எடுத்து உத்தரவு பிறப்பிக்கும்படி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து என்ன அப்படின்னா ஏற்கனவே உச்சநீதிமன்றம் கூறியிருந்த தீர்ப்பை வந்து குஜராத் ஹைகோர்ட் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரீஇட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து திரும்பவும் உறுதி செஞ்சுருக்காங்க. ஒரு இந்துக்களாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி அவர்கள் இந்து திருமண சட்டத்தின் அடிப்படையில் திருமணம் செய்து கொண்டார்கள் எனில் அவர்கள் வெளிநாட்டில் வசித்து வந்தாலும் அவர்கள் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றிருந்தாலும் அவங்களுக்கு அந்த திருமண உறவில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா மீண்டும் அவர்கள் வந்து Hindu Marriage Act டுக்கு கீழே தான் வந்து அதுக்கான ரிலீஃபை நம்ம வாங்க முடியுமே தவிர அங்கே ஃபாரினில் இருக்கிறனால foreign law பேசிஸ்லேயோ இல்லை அந்த நீதிமன்றத்திலேயோ நமக்கான எந்த ரிலீஃபையும் வாங்க முடியாது அப்படின்றது இது மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். Thank you.